parasakthi படம் ரிலீஸ் ஆனதும் ஆச்சு, வரிசையா இவங்களுடைய உண்மை முகம் எல்லாமே அம்பலப்பட்டு போதுப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லும் வகையில தான் ஒரு ஒரு நபர்களுடைய ரியல் ஃபேஸ் அப்படிங்கிறது எக்ஸ்ப்ளோர் ஆயிட்டு இருக்கு. முதல்ல பார்க்கணும்னா சாட்டை துரைமுருகன் இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு? சிவகார்த்திகேயனை எப்பவுமே அப்படியும் இப்படியும் அப்படியும் இப்படியும் பேசி வஞ்சித்த இவரு இன்னைக்கு அவருக்காக ஒரு சொம்ப தூக்குறாரு பாருங்க. வெயிட்டு தாங்க முடியல, கீழே போடும் நாள் அவங்களுக்கு ஏழரை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன் சொல்றேன்னா அவருடைய வீடியோஸ் நம்ம எல்லாருமே சிவகார்த்திகேயனை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு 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 நான் திரும்ப திரும்ப அழுத்தமா ஏன் இன்னைக்குன்னு சொல்றேன்னா, சி விஜய் அவர்களுக்காக அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக, அவர் பொலிட்டிக்கல்லா இப்போ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்போஸா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக, ஜனநாயகன் படம் வரல அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமா பராசக்தியை தூக்கி சாப்பிட போகுது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஹைப் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கொடுக்குறாரு பாத்தீங்களா? பா வேற லெவல். இது எங்க இருந்து வந்துச்சு? உண்மையாவே ஒரு மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஐயோ ரொம்ப அருமையா இருக்கே, ரொம்ப அழகா இருக்கே, இந்த படம் ரொம்ப அற்புதமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டோம். இவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, அவங்க நீடோடி வாழணும் அப்படின்னு மன சாந்தமா மனப்பூர்த்தியா அவர் வேண்டுவாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரே இருக்கிற ஒரு டார்கெட் என்ன? விஜய். விஜயை வந்து எப்படியாச்சும் வெளில தள்ளணும். திமுக வந்தான்னா ஆச்சு, புடிச்சானா போனான்னா வந்தானா, நம்மளுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு நமக்கு தலைவலியா இருக்கிறது யாரு? விஜய் தான். சோ விஜய்க்குடைய படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இங்க அவர் எப்பவும் சொல்ற மாதிரி திமுகவுக்கு போட்டியா தவேகாவுக்கு போட்டியா அப்படிங்கிற மாதிரி ஜனநாயகனா பராசக்தியான்னு வந்துரும். சோ நல்ல வேலை பரவாயில்ல, இவர் வந்து முன்னாடி லீடிங்க்கு வந்துட்டாரு, ராசியான பையன்பா அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனுக்கு ஒரு புகழாரம். ஏன் பச்சையா தெரியுதுங்க, எதுக்கு இந்த நடிப்பு? தீ பரவட்டும் தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி நமுத்து தான் போகுது. அதுவும் இப்ப இருக்கிற குளிர் காத்துக்கும் மழைக்கும் நமுத்து தான் போகுது. இப்போ இவர் பண்ற வேலைகள் இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய இழுக்க ரெடி பண்ணி கொடுக்குமா கொடுக்காதா? ஏன்னா சமீப காலங்கள்ல எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி மேல எப்பவுமே உண்டு. பட் இப்போ இப்போ காலங்கள்ல எப்ப வந்து அவருடைய அண்ணன் வந்து மறைவு, நான் போயிட்டு இவங்க வீட்டுல போய் துக்கம் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு சீமான் அவர்கள் கால் எடுத்து வச்சாரோ அன்னைக்கு பிடிச்சது அவருக்கு சனின்னு என்னுடைய கருத்து. அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் இவர் திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரா இல்ல அகேன்ஸ்ட் பண்றாரா இல்ல பண்ற மாதிரி தெரியுதா அப்படின்னு பல டவுட்ஸ் அப்படிங்கிறது தாண்டி குதிச்சு வந்து முன்னாடி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிக்குது. ஏன்னா இவர் வந்து அப்போஸ் பண்றாருப்பா, திமுக வெறுக்கிறாருப்பா, ஒதுக்குறாருப்பா அப்படின்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியல. அப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி பொட்டு வாங்கிட்டாங்க பொட்டி வாங்கிட்டாங்க பொட்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்களே, அப்ப உண்மையா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளேயே வருது இல்ல. இன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்குனே சொல்லலாமா, விஜய் அவர்கள் கன்ஃபார்மா வரட்டும் என் தம்பி, நான் ஒரு பக்கம் எதிர்ப்பேன் அவன் ஒரு பக்கம் எதிர்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அவனை எவன் வர சொன்னது அப்படின்னு இந்த பேச்சை மாத்தி மாத்தி பேசுறது அரசியல்ல இருக்கிற நிறைய நபர்களுக்கு கை வந்த கலை. இதை வந்து சீமான் அவர்கள் கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கல. ஆனா உண்மையான ஃபேஸ் புலம்படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்றைய நாட்கள்ல தெரியுது அப்படின்னு சொல்லி இப்ப சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு முக்கியமான ஒரு நபர் அப்படிங்கிறது தெரியும். என்னதான் வந்து அவர் ஃபேஸ் வந்து அதுல சாட்டையில பேசுறது எல்லாமே இது கூட ரியாலிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரப்பு சொன்னாலும் அவரை நம்ம எங்கேயுமே எப்பயுமே எங்கங்க பாக்குறோம்? சீமான் அண்ணன் கூட தானேங்க பாக்குறோம். அப்ப பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படிங்க தோணும்? ஏன் அன்னைக்கு அப்படி பேசினாரு, அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு களவாணிங்க தான் அப்படின்னு தோணுமா தோணாதா? எதுக்கு எதுக்கு வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படிங்கிறதுதான். உங்களுடைய கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறது ஆயிரம் இருக்கட்டும், உங்களுடைய ஒரே எதிர்ப்பு என்னவாக இருக்கு? திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு நான் என்னெல்லாம் வேலைகள் செய்யணும், நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படி தானே இருக்கணும். அது என்ன நடுவுல வந்திருந்த போ சாரி ஓகே, இவங்களை என்ன பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்ததா கமல்ஹாசன் அவர்கள். ஓ my God, என்னத்த சொல்றது, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ராஜ்யசபா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லெட்டர் பேட் எவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப பெரிய ஒரு போஸ்டிங் இல்லையா? அந்த அந்த ஒரு லெட்டர் பேட்ல ஒரு மேட்ரு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லக்கூடாததா சொல்லிட்டாரான்னு கேட்டீங்கன்னா வசமா சிக்கும் அளவுக்கு ஒரு மேட்ரு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு ஒண்ணு சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறது இவ்வளவு நாட்களா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேர்ல இருக்கு. சோ இந்த பேர் மாற்றம் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலினுக்கு போயிடுது. உதயநிதிக்கும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இந்த பையனுக்கு பதினெட்டு வயசுக்கு ஆயிடுச்சு, இனிமே இவரு பார்த்துப்பாரு, நான் வேற துணை முதலமைச்சரா இருக்கும் பட்சத்துல இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை, நான் மக்கள் பணிதான் என்னுடைய உயிர் போற வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மாதிரி நம்ம எல்லாருமே நம்பணும்ல, நம்மளாம் நம்பிட்டோம்ல, கரெக்ட் தான் நம்பிட்டோம்ல, அந்த ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து முடிச்சுட்டாங்க. இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படம் நம்ம பையன் மேல ஃபர்ஸ்ட், நம்ம பேரன் மேல முதல் முதலா வர படம் இது, நல்லா ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னு. ஆப்வியஸா அந்த படம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேவான ஒரு படம் தான், ரொம்ப சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் கிடையாது. நம்மளுடைய ஒரு சொந்த ஊர் அப்படிங்கிறது எப்பவுமே சொர்க்கம் அப்படின்னு இருக்கும்ல, அந்த ஒரு ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது it is good. ஆனா ரொம்ப எக்கச்சக்கமா பணம் இருந்த பணத்தை எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு நான் வந்து திரும்பவும் என் ஊரு மட்டும் தான், என் சொந்தக்காரங்க மட்டும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி வந்து அதெல்லாம் வந்து ரியாலிட்டி பேசிஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இப்போ அங்க அந்த படத்தை நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி இப்ப நாங்க வந்து இங்க இருக்கோம் அப்படின்னா எங்களுடைய ஊர் அங்க இருக்குங்கும் போது எங்களுக்கு ஆப்வியஸா அந்த ஃபீல் இருந்தது அந்த படம் பார்க்கும்போது, ஆமால நம்மளுடைய ஊரும் அப்படிதானே இல்ல, நம்ம அங்க இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஒரு தோணல் இருக்கும் தான். ஆனா இப்ப இங்க இருக்கிற எல்லா வேலையும் தூக்கி அப்படியே தூரமா தூக்கி கடாசிட்டு நம்ம ஊரோட போயிடலாம்னா ஒரு ஈ காக்கா கூட மதிக்காது. யாரு? ஒரு ஈ காக்கா கூட, ஈக்கும் காக்காவுக்கும் கூட சாப்பாடு வைக்கணும், கரெக்டாங்க? காகமுக்கு தினமும் தான் சாப்பாடு வச்சாதான் வந்து பார்க்கும், நம்ம வீட்டுக்கு வந்து முன்னாடி நின்று கத்தும். நம்ம ஒண்ணுமே வைக்கலாம் சிக்கு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுமா போயிடாதா? மதிக்க மாட்டாங்க. அப்போ சாப்பாடு வைக்கிறதுக்கு என்ன வேணும்? பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும். எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவைகள் அப்படிங்கிறது இருக்கு. இருக்கும் பட்சத்துல எல்லாரும் ஓடுறதுதான். சோ இந்த படத்தை வந்து ஓவர் ஹைப்பு, ஓவர் ப்ரொமோஷன் பெரிய அளவுல ஒண்ணு ஒண்ணு என்னமோ ஒண்ணு நடந்துச்சு, ஒரு மேஜிக்.
மாசு அவர்களை நம்ம பார்த்தோம், நிறைய குழந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நான் வந்து இந்த படத்தை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல எக்கச்சக்க ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு செய்யப்பட்டுச்சு. சரி, ஓகே, அந்த படம் விடுங்க, அதை பத்தி நம்மளுக்கு இப்ப எதுக்கு? இப்போ இதுதாங்க ஹிஸ்டரி. உதயநிதி என்ன சொல்லிட்டாருன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் கரெக்டா. சோ இப்போ இவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை மக்களே, அவருக்கும் உதயநிதிக்கும் அந்த ரெட் ஜெயிலுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பியா ராஜ்யசபான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லெட்டர் பேட்ல ஒரு கெத்தான ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் ஒரு லெட்டர் எழுதுறாப்புல. எது அந்த லெட்டர் பேட்ல ஒரு பிரிண்ட்டை போடுறாப்புல. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஏதோ ஒரு நாலு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு உதயநிதி அவர்களே அப்படின்னு. ஓகே சரி, என்னவோ சொல்ல வராரு போல இருக்கு, ஊர்ல மக்களுக்கு பிரச்சனை என்னவோ சொல்ல வராரு போல. ஏன்னா ஆசிரியர்கள் போராட்டம் எக்கச்சக்க போராட்டம் நடக்குதுல்ல, அதை பத்தி ஏதோ மென்ஷன் பண்றாரு, என்னன்னு படிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த படத்தை வந்து நான் பார்த்தேன். இந்த படத்தை பார்த்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. என்னத்த எக்ஸ்பெக்ட் பண்ணல நான் சொல்றேன் பாருங்க, கேளுங்க. நம்ம கூட்டணி எதிர்கொள்ள போகும் மாபெரும் முரசொலியாக போகிறது இந்த படம் அப்படின்னு நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த படம் வந்து பொலிட்டிக்கலா திமுகவினுடைய படம் அப்படிங்கிறது அப்படியே என்ன சொல்றது, ஒரு செதற தேங்காய் மாதிரி போட்டு உடைக்கிறாங்களா இல்லையா? இவர்களே உடைக்கிறாங்களா இல்லையா? சரி, போட்டு உடைச்சதுக்கு அப்புறமா இந்த படம் திமுக வரலாற்றுக்கு இட்ட வெற்றி திலகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ திமுகவை மென்ஷன் பண்ணி மட்டும்தான் இந்த படம் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. கூடவே இப்போ ஜனநாயகம் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தினுடைய ஒரு ஒரு வாக்கியங்களும் ரிலீஸ் ஆகும்போது முழுக்க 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 விஜய் அவர்களுடைய ஆடியோ லான்ச் ஆகட்டும், எல்லா இடங்கள்லயும் அவர் பேசும்போது திமுகவை விளாசுறதை எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணி பார்க்கும் தருணத்துல, என்ஜாய் பண்ணும் பட்சத்துல இவரு இந்த படத்துல எழுதப்பட்ட வசனங்கள் ஆகட்டும் எல்லாமே திமுகவை தாக்கும் அளவுல லைக் நிறைய பேர் சொன்னது என்ன, இவரு பெரிய இடத்துல போயிட்டு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது செய்யல இல்லையா, சோ இந்த ஒரு படம் போதும் பிரச்சாரமா எல்லா இடங்கள்லயும் பட்டி தொட்டி வரைக்கும் போய் வெடிக்கும் செதறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ ஆப்வியஸா திமுகவினுடைய தரப்புல இந்த படம் ஐயோ ஆன்டி இன்கம்பன்சி நம்மளை பத்தி ஓவர் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, இந்த நேரத்துல ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பாயிண்ட்ஸ் எல்லாமே பிளஸ்ஸா தான் மாறும். ஐயோ இப்படிப்பட்டவங்களா இவங்க, இவங்களை போய் நம்ம தப்பா பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி நினைச்சு மக்களே கஷ்டப்பட்டுட்டு ஓட்டு நம்மளுக்கு தான் போடுவாங்க, பாசிட்டிவா அது மாறும் அப்படிங்கிற அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ஒண்ணு மறந்துட்டீங்க, தலை மேல இருக்கிற மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்டீங்க பாஸ். உள்ள முழுக்க முழுக்க காங்கிரஸ் எதிர்த்து அந்த படம் இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல்லா கவர் பண்ணுவோம், ஓகேவா? சோ இப்போ இந்த மேட்ரு கமல்ஹாசன் அவர்களதையே வந்துருவோம். இது வந்து வெற்றி திலகம், இந்த படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், வேற வாய்ப்பே இல்லை. இது வெற்றி பெறும் பட்சத்துல இதுக்கு வந்து நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம், அப்பதான் நம்மளை பத்தி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. இங்க கேள்வி என்ன, நீங்க ரெட் ஜெயிண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்க வாங்கின வாங்கின காருக்கு சம்மந்தம் இல்லை, எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்ன இவர்கள் இன்றைக்கு ரெட் ஜெயிண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது இன்பநிதிக்கு அல்லவா நீங்க கடிதம் எழுதியிருக்கணும், இன்பநிதிக்கு அல்லவா லெட்டர் பேடை கொடுத்துருக்கணும். பட் அவ்வளவு பெரிய ஒரு ப்ரிஷியஸான லெட்டர் பேடை நீங்க ஒரு படத்தினுடைய ரிவ்யூக்காக போடுறீங்களே, இது இந்த நியாயமா அப்படிங்கிறது தான் பல தரப்பு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. யோசிச்சு பார்த்தா நம்மளுக்குமே ஆமால எதுக்கு அப்படின்னு சொல்லி தோணும் தானே. சோ இப்படி ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்குது. சோ உதயநிதிக்கு ஏன் லெட்ரு, அப்ப ஒத்துக்கிறீங்களா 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 அப்படின்னு கேக்குறாங்க. என்ன என்ன ஒத்துக்கணும், ஆஹா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆடமேற்றம் ஒரு பக்கம் போகுது. சோ ஹிந்தி அரக்கி அப்படின்னு குறிப்பிடப்பட்ட அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நிறைய முக்கிய தலைகளுக்கு ஒரு பெரிய எரிச்சலை மூட்டி இருக்கு. இது வந்து ஒரு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல் முழுக்க முழுக்க காங்கிரஸ்னுடைய கதறல், அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயில் அண்ட் டெப்தா பேசியிருக்கோம், நெக்ஸ்ட் பேசுவோம். அடுத்ததா இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்க, ரொம்ப குட்டி பசங்க, இதுக்கு யூஏ சர்டிபிகேட் அப்படிங்கிறத அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. பட் இந்த படத்தை அப்பா அம்மாவோட பார்க்கணும் அப்படின்னாலும் இல்ல இல்ல இவங்களும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி பசங்களை கூட்டிட்டு வந்து நிறைய கூட்டம் வழிய வழிய இருக்கு அப்படின்னு ரோகிணி தேட்டர்ல நிக்க வச்சு பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எல்லாத்தையும் தாண்டி அண்டா பண்ணாரு பாருங்க ஒரு சமாச்சாரம், பெரிய விஷயம். ஒரு டிபேட் ஷோக்கு போறாங்க. இப்ப இவரை வந்து தொடர்ச்சியா திமுகவினுடைய ஒரு தரப்பு அப்படின்னு சொல்லி மக்களால் அழைக்கப்படும் வகையில பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு போர்வையை ஒண்ணு போத்திக்கிட்டு இவர் எல்லா டிபேட்ஸ்க்கும் வராரு. இந்த இடத்துக்கு வரும்போது அவரை பேச விடாம எல்லாருமே இடியாப்பம் அப்படின்னு சொல்றதாகட்டும், அண்ட் இவர் வந்து பேடிஎம் அப்படின்னு சொல்றதாகட்டும், ஸோ பணம் இவருக்கு நிறைய டிரான்ஸ்ஃபர்லாம் ஆகுது இல்லையா, ஸோ இதை பத்தி எல்லாம் குறிப்பிட்டு ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி இவர் பேசிட்டே இருந்திருக்காங்க. கடுப்பான டென்ஷனான தலை என்ன பண்ணிடுச்சு, அண்டா சொம்பு குண்டா என்ன வேணா பேசுங்கடா, இப்ப பாரு நான் யாருன்னு காட்டுறேன், பாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து என்ன இந்த மாதிரி பேச விடல, ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்றாங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்து நின்னுட்டு ஒரு பெரிய பிரச்சனையாகி அங்க வந்து எஸ் ஜி சூர்யா அவர்களை வந்து தாக்கம் பண்ணி பாஜக தரப்புல இருக்கிறவங்களை ஒரு ஒரு பெரிய அளவுல ஒரு பிரச்சனை பண்ணி ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு, இதெல்லாம் தேவையா? ம் எதுக்கு இந்த பிரச்சனை? ஆஹ் இப்போ வந்து அதிமுகவினுடைய IT wing இந்த வீடியோவை போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. திமுகவை வந்து உண்மையாவே இவங்க என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? ரவுடியினுடைய பட்டாளத்தை இறக்கிட்டு இருக்காங்க, இவங்க இறக்குமதி பண்றது ஃபுல்லாவே ரவுடிகளை தான், என்ன வேலை பண்ணி அட்டூழியம் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஆதி அதிமுகவினுடைய IT wing சார்பில் இந்த வீடியோஸ் அப்படிங்கிறது பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஓவரால் இந்த வீடியோஸ் பத்தி, இந்த நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், கரெக்டா? ஸோ இந்த தேர்தலில் வின் பண்ண போறது யாராக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.